நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் கீர் கிராஸில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் கறவை கேரண்டி கொண்ட மாடுங்க. நல்லா பெருவெட்டான மாடுங்க. நல்லா ஒரு பிக்கப் பிடிக்கும், அதை தாண்டி பெரிய சைஸ் மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. 4 பல்லு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஒவ்வொன்றா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம சேனலில் டெய்லி மாடுகளோட அப்டேட் வந்துகிட்டே இருக்கனால உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த கீர் கிராஸ் வந்து இரண்டாம் ஈத்து 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. கன்று ஈன்று 5 நாட்கள் ஆகுது. என்ன கண்ணுனா காளை கன்று ஈன்றிருக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மடி செட்டு அருமையாக எடுத்துருக்குது பாருங்கள். காலையில் சாயங்காலம் சேர்த்து ஒரு 8 7 5 லிட்டரு கறவை கேரண்டி தர்றாங்க. வீடியோவிலே நல்லா பாருங்கள், கறவை கறந்தே காட்டியிருக்காங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை எடுத்து வையம்பட்டிங்கிற கிராமத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. மாட்டுக்கு கண்ணுக்கு ரெண்டுக்கும் சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடு கண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னு தாங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா ஜம்முன்னு நல்லா சைனிங்காக இருக்குங்க. எஸ்என்எஸ் பேக்லாம் நல்லா அருமையாக இருக்கும், ஃபேக்ட் நல்லா தரமாக இருக்கும் அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. jersey யை காட்டிலையும் கீருக்கு வந்து ஒரு 2 ரூபா 3 ரூபா ஃபேக்ட் நல்லா அதிகமாக இருக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கணும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இரண்டாம் ஈத்து 4 பல்லு, கண்ணு போட்டு 5 நாட்கள் ஆகுது. கறவை ஒரு 8 7 5 லிட்டர் வரை கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். 4 காம்பு சுத்தம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க.